சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரிந்தியருக்கு பவுல் எழுதின முதலாம் திருமுகத்தை வாசிக்கிட்டே வருகிறோம். 15வது அதிகாரத்துல நம்ம 44 வசனம் பார்த்துட்டோம். இப்போ 45வது வசனத்துல இருந்து பார்க்க போறோம். அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமாவானான் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அப்போ முதல்ல ஜீவ ஆத்துமாவானான்னா நம்ம ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் வந்து அவனுக்கு வந்து ஜீவ சுவாசத்தை ஊதின உடனே மண்ணினால உருவாக்கப்பட்ட அந்த மாம்ச உருவம் மாம்சமும் இரத்தமும் சதையும் உள்ள ஜீவனும் ஆத்மாவும் நிறைந்த ஒரு சரீரமா மாறுச்சு. அப்போ வந்து தேவன் வந்து தன்னுடைய ஆவியை ஊற்றின உடனே. இப்போ பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அவன் வந்து வெறும் அப்போ ஊதும்போது அவன் வெறும் மாம்சம் சத ரத்தம் உள்ளவனா இந்த பூமியில நல்லா சாப்பிட்டு உண்டு மகிழத்தக்க ஒரு பூமிக்குரிய சரீரம் அவனுக்கு கிடைச்சது. ஆனா பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஆவியானவர் வரும்போது அவர் பரலோக சாயலை தரித்து கொள்ளுகிற மறுரூபமாக்கப்பட்டவராக அவர் வந்து மாறினார். இப்ப எப்படி நம்ம தாயின் வயிற்றுல ஒரு கருவாக இருந்து வளர்ந்து 10 மாதத்துல ஒரு குழந்தையாக பிறந்து மெல்ல மெல்லமாக வளர்ந்து வாலிபனாகி கிழவனாகி மரணம் ஏற்படுது. அப்போ பிறப்புக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? ஆனா நம்ம மாம்ச சரீரம் அழிந்த உடனே உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் நம்மளை உடனே பரலோக ஜீவ சரீரமாக நம்மளை உயிர்ப்பிக்கிறார். எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. அதாவது ஒரு நொடி பொழுதில் நம்ம மறுரூபமாவோம். அதாவது ஒரு மாம்ச சரீரத்திற்கு எடுத்துக்கொள்ளுகிற நேரம்லாம் இல்ல, ஆவியானவர் உடனே நம்மளை பரலோகத்திற்கு ஆனவராக உயிர்ப்பிக்கிறவராக மாற்றி விடுவார். அதை தான் சொல்றாங்க. முதல்ல உருவாக்கப்பட்ட ஆதாம் பூமிக்குரிய சரீரத்தோடு இருந்தான். பின்பாக வந்த இயேசுவானவர் பரலோகத்திற்குரிய மறுரூபமாக்கப்பட்டவராக ஆவியானவரால மாற்றப்பட்டார். அதை தான் வந்து இந்த 45th verse வந்து சொல்லுது. அப்போ ஆவிக்குரிய சரீரம் முந்தினதில்ல, மாம்ச சரீரமே, அதாவது ஜென்ம சரீரமே முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. அப்படிதானே? நமக்கு வந்து ஆதாமுடைய மரணத்திற்கு அப்புறம் எல்லாருமே மரிச்சாங்களே ஒழிய மரணத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு உயிர்த்தெழுதல் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்திற்கு அப்புறம் ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு இல்லையா? அப்போ அந்த உயிர்த்தெழுதல்ங்கிறது ஆவிக்குரிய சரீரமாக உயிர்த்தெழுகிறது. அப்போ அதுதான் பின்னாடி உள்ளது. அப்ப முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். நமக்கு நல்லா தெரியுது பாத்தீங்களா?
அப்போ அந்த பூமிக்குரியவங்க பூமிக்குரிய காரியங்கள்ல இருப்பாங்க, வானத்திற்குரியவர்கள் பரலோக காரியங்கள்ல தரித்திருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனை துதிப்பது, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது, தேவ சாயலை தரித்து கொள்வது, இப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க. யாரு? இந்த ஆவியானவரை பெற்றவர்கள். இந்த பரலோக ராஜ்யத்தின், அதாவது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் இல்லையா ஆவியானவரின் மூலமாக, அந்த சாயலை தரித்து கொண்டிருக்கிற நம்ம எல்லாருக்குள்ளேயும் வானத்திற்குரியவர்களுக்குள்ள குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. மண்ணானவர்களுடைய சாயலை நாம் அணிந்திருப்பது போல வானவருடைய சாயலும் அணிந்து கொள்ளுவோம் அப்படின்ட்டு தான் வரிசையா திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றாரு. மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. நமக்கு நல்லா தெரியும். அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பது இல்லை. இந்த ரத்தம் இந்த சதெல்லாம் அழிஞ்சு போயிரும். ஆனா இந்த சரீரத்திற்கு ஆவியானவர் எப்படிப்பட்ட உயிர் கொடுக்கிறாருன்னா பரலோகத்திற்கு போகிற மறுரூபத்திற்கான சாயலை கொடுக்கிறார். திரும்பவும் தொடர்ந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே நாம் இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாவோம். இமை பொழுதுல இந்த மாம்ச சரீரத்துல இருந்து நம்ம ஆவிக்குரிய சரீரமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணப்படுவோம். யாராலன்னா இயேசு கிறிஸ்துவால, ஆவியானவரால நம்ம வந்து உயிர்ப்பிக்கப்படுவோம். இதுல பாருங்க, 54வது வசனத்துல சொல்றாரு, அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். அப்போ எப்போ மரணத்தை நம்ம ஜெயிக்கிறோம்? ஏன்னா பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம்னு நம்ம வந்து இப்ப கொரிந்தில பவுல் எழுதுறாரு இல்லையா? அப்போ அந்த மரணம் எப்போ ஜெயமாக விழுங்கப்படும்னா, சாவுக்கேதுவான இது சாவாமையும் அழிவுள்ளதாக இது அழியாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்ற வார்த்தை நிறைவேறும். அப்போ எப்போ நமக்கு ஒரு மறுரூபம் கிடைக்குதோ, எப்போ எக்காலம் தொனிக்குதோ, அப்போ இந்த மரணத்திற்கு ஒரு முடிவு கட்டப்பட்டு நாம் எல்லாரும் மறுரூபம் ஆக்கப்படுவோம்னு. ஆனா இந்த எக்காலம் தொனிக்கிறதை எப்ப சொல்றாரு? அதாவது கடைசி காலம் நம்மளை வந்து கர்த்தர் எடுத்துக்கொள்றது சொல்றாரு. ஏன்னா அதுக்கப்புறமாகவும் இந்த பூமியில 7 வருஷம் உபத்திரவ காலம் இருக்கு. அந்த காலத்துல எக்காலம் தொனிப்பெல்லாம் கிடையாது. ஆனா அதுக்கப்புறம், ஆனா அதுலயும் உறுதியாக நின்று கர்த்தருக்குள்ள வைராக்கியமா நிற்கிற சில ஜனங்கள் இருப்பாங்க. ஆனா அவங்களையும் உயிர்ப்பிப்பாங்க தான். ஆனா இதுல வந்து எக்காலம் தொனிக்கிறத மட்டும்தான் பவுல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறார். எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் அப்படின்னு. மரணமே உன் கூறு எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. இது நமக்கு நல்லா தெரியும்ல இந்த வசனம்.
மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். அப்போ இந்த பாவம் இல்லாத ஒரு சரீரத்திற்கு நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆறது தான் மரணத்தை நம்ம ஜெயிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோதரம். அப்போ இதுதான் நம்மளுடைய ஜெயம், நம்மளுடைய விக்டரியே இதுதான். இயேசு கிறிஸ்து எப்படி மறுரூபமாக்கப்பட்டாரோ, இந்த அழிவுள்ள சரீரத்திலிருந்து அழியாமை உள்ள சரீரத்துக்கு மாறினாரோ, அது போல நம்ம மாறும்போதுதான் இந்த மரணத்தை ஜெயிக்க முடியும். இதுதான் நம்ம எல்லாருக்குமான வெற்றி அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்போதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. அப்போ கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்றாரு, நீங்க இப்படிப்பட்ட ஒரு மறுரூபம் இருக்கு, மரிச்சதுக்கு அப்புறமாக ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு கர்த்தருக்குள்ள நீங்க செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் ஒழுங்கும் கிரமமா செய்யுங்க. அதுல எதையுமே விட்டுறாதீங்க. ஒருவேளை இம்மையில உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனா மறுமையில உங்களுக்கு ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. அதனால எந்த ஒரு பிரயாசமும் விருதா போகாது, நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அதேதான் பவுல் நம்மகிட்டயும் சொல்றார். நீங்க செய்யற பிரயாசம் வெளி உலகத்துக்கு தெரியுதோ, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியுதோ, உங்க சுற்றி இருக்கிற உங்க சர்ச்சுக்கு தெரியுதோ, உங்க பாஸ்டருக்கு தெரியுதோ, யாருக்கு தெரியுதோ இல்லையோ, நீங்க கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் கர்த்தருக்கு தெரியும். நீங்க தனி அறையில யாரோ ஒருத்தருக்காக வடித்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தருக்கு தெரியும். நீங்க இந்த தேசங்களுக்குள்ளெல்லாம் நடக்கிற போராட்டத்திற்காக மனபாரப்பட்டு ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தருக்கு தெரியும். அப்போ நம்ம பிரயாசப்படுகிற ஒரு பிரயாசம் கூட வீணா போகாதான். அந்த பிரயாசம் எல்லாத்துக்கும் கர்த்தர் பலனை வைத்திருக்கிறார். அவர் வரும்போது அதற்கான பலனாய் கொண்டு வந்து நம்மளை அவரோட அழைத்து செல்கிறவராக இருக்கிறார். அப்போ இந்த கொரிந்து பட்டணம் மட்டும் மறுரூபத்தை மறந்தவங்களா வாழல, நம்மளையும் நிறைய பேர் மறந்தவங்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வருகை இருக்கு, அந்த வருகைக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த நித்திய வாழ்க்கைக்கான தேடலோட நம்மள எத்தனை கிறிஸ்தவர்கள் நம்ம இந்த பூமியில வாழுகிறோம். அதற்காக வாஞ்சிக்கிறோமா, அதற்காக ஜெபிக்கிறோமா? பிள்ளை கல்யாணம், படிப்பு, தொழில், வேலை, வீடு, இப்படி நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். மறுரூப காரியங்களுக்காகவும் ஜெபிங்க அப்படின்னு பவுல் இதுல இன்சிஸ்ட் பண்றார். நம்ம எல்லாரும் ஜாக்கிரதையோட ஜெபிக்க வேண்டிய ஜெபமும் அதுவே. God bless you.